அல்லா கிட்ட போனா அன்பா இருக்கணும், ஜீசஸ் கிட்ட போனா பாசமா இருக்கணும், ஏழ்மலை கிட்ட போனா நேர்மையா இருக்கணும், இந்த சிவா கிட்ட வந்தா நல்லவனா மட்டும்தான் இருக்கணும். இல்லனா செத்து போயிடுவேன்.
வணக்கம் friends, welcome back to travel to spot. Already நம்ம travel to spot சேனலில் Asuran shooting spot part 1 video போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு இந்த பார்ட் 2 வீடியோ வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே Asuran படம் மட்டும் இல்லைங்க, இன்னும் சில படங்கள் எடுத்திருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முத முறையாக நம்ம travel to spot சேனலில் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்க போகிற படம் Dhanush sir, Manju Warrier madam, Prakash Raj sir, Pasupathi sir, Aadukalam Naren sir மற்றும் பலர் இணைந்து நடித்து இயக்குனர் Vetrimaran சார் எழுதி இயக்கி 3 தேசிய விருதுகளை பெற்ற Asuran திரைப்படத்தில் வரும் நீதிமன்றத்தில் எடுத்த காட்சிகளை தாங்க பார்க்க போகிறோம். பச்சையம்மாவும் அவங்க மகளும் கோர்ட்டுக்கு இந்த வழியாக தாங்க நடந்து வருவாங்க. அந்த காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த ஆர்ச்சை மாற்றிட்டு தாங்க மாவட்ட முதன்மை நீதிமன்றம் திருநெல்வேலி அப்படின்னு போர்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த காட்சிகள் எல்லாமே இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. அந்த காட்சிகளில் இந்த இடத்த நல்லாவே காட்டியிருப்பாங்க. பச்சையம்மா அவங்க மகளோட இந்த மரத்துக்கு கீழே தாங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ பிரகாஷ்ராஜ் சார் வந்து சிவசாமி எங்கன்னு கேட்பாருங்க. அந்த காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
சாமி,
எங்க சிவசாமி?
அவர் வர சொல்லி தான் நான் வந்திருக்கேன் சாமி.
அடுத்து முருகேசன் கோர்ட்டுக்கு வருவாருங்க. அப்போ பாலாஜி சக்திவேல் சார் போலீஸாக இருப்பார். அவர் என்ன முருகேசன் இந்த பக்கம்னு கேட்பார். அந்த காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
என்ன முருகேஷா, என்ன இந்த பக்கம்?
ஒருத்தர் வர சொன்னார், பார்க்க வந்தேன்.
சரி.
அடுத்து இந்த நெல் ஆராய்ச்சி நிலையம் முன்னாடி தாங்க சிவசாமியும் சிதம்பரமும் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ சிவசாமி இங்கே தான் மறைஞ்சிருந்து வடக்கோர ஆளுங்க வராங்களான்னு பார்ப்பாருங்க. அந்த காட்சிகள்லாம் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
இல்லை, வண்டி இன்னும் கையில் வச்சுட்டு அலையிற அந்த சாக்கடையில் போட்டு வந்துரு. இரு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஊர்காடு வீட்டில் இன்னும் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. என்னென்ன படங்கள் பார்ட் 3 வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.